15 வருஷம் லோனை டக்குன்னு நீங்கள் 10 வருஷத்தில் கட்டிடலாம். ஹவுசிங் லோன் இருக்கலாம், ஒரு பர்சனல் லோன் இருக்கலாம், ஒரு வெளிக்கடன் இருக்கலாம், ஒரு மீட்டர் வட்டி இருக்கலாம். கடனை எவ்வளோ சீக்கிரம் கட்டணும் அப்படிங்கிற ஒரு 5 வழிமுறைகள் நான் சொல்கிறேங்க. ஒன்று ஒன்றா ஃபாலோ பண்ணுங்கள். 100% இதுலேருந்து நீங்கள் வெளியில் வரலாம். ஃபஸ்ட்டு இன்ட்ரெஸ்ட் டெக்னிக் நான் சொல்லியிருந்தேன். Repayment technique, priority technique, transparency technique. அன்பு வணக்கம். ஒரு அற்புதமான தலைப்பை பார்க்கலாங்க. அதாவது நிறைய பேரோட மனக்குழப்பத்துக்கு காரணம் என்ன தெரியுங்களா? வீட்டுக்கு கடன் வாங்கிறது. அந்த இஎம்ஐயை என்னால் கட்ட முடியல சார். எல்லாம் தெரிஞ்சு தான் கடன் வாங்குகிறோம், ஆனால் அந்த கடனை என்னால் கட்டவே முடியல சார். இதுலேருந்து நான் எப்படி சார் வெளியில் வர்றது? அந்த கடனை சீக்கிரம் கட்டணும் அப்படின்னா என்ன வழிமுறைகள்? ஜஸ்ட் 5 டிப்ஸ். ஏற்கனவே வீடு வாங்கி கடனில் வாங்கியிருக்கீங்க, அந்த கடனை எவ்வளோ சீக்கிரம் கட்டணும் அப்படிங்கிற ஒரு 5 வழிமுறைகள் நான் சொல்கிறேங்க. ஒன்று ஒன்றா ஃபாலோ பண்ணுங்கள். 100% இதுலேருந்து நீங்கள் வெளியில் வரலாம். ஒரு சின்ன ஒரு தகவல், நம்ம முன்னோர்கள், அறிஞர்கள், சிந்தனையாளர்கள்லாம் ஒரு வார்த்தைகள் சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். மனிதன் வாழ்கிறதுக்கு அடிப்படையான தேவைகள் என்ன அப்படின்னா, உண்ண உணவு, உடுக்க உடை, படுக்க இடம். இன்னும் கொஞ்சம் இதை நான் என்னோடய புரிதல் தன்மைக்கு நான் சொன்னேன்னா, பசிக்கும் பொழுது உணவு, உடலை மறைக்க உடை, உறங்கியல வீடு. இதற்கு மேல் ஆசைப்பட்டால் துன்பத்திற்கு வழிவகுக்கும் அப்படிங்கிறது தான் நம்ம முன்னோர்கள் இதெல்லாம் பல தடவை சொல்லியிருக்காங்க. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் வீடுங்கிறது ஒரு அவசிய தேவை. ஓகேங்களா? ஏன்னா நம்ம வாழ்க்கையில் நமக்குன்னு ஒரு வீடு தேவையின் அடிப்படையில் இருந்தால் 100% நலமே. அதுக்காக பணம் தொகை நிறைய தேவைப்படுதுங்கிறதுனால ஒரு கடன் வாங்குகிறோம். ஒரு ஃபினான்ஷியல் இன்ஸ்டியூட் அப்படின்னு சொல்லுவாங்க, நிதி நிறுவனத்துக்கிட்ட ஃபினான்ஸ் வாங்குகிறோம். அதுக்கு ஒரு வட்டியை கொடுக்குறோம், அந்த பிரின்சிபல் வட்டியை சேர்த்தி கொடுக்குறோம். ஆனாலும் சில சூழ்நிலையில் நம்மளால் அதை செயல்படுத்த முடியல. வட்டி கட்டக்கூடிய சூழ்நிலை, அந்த இன்ட்ரெஸ்ட்டு பிரின்சிபலை கட்டக்கூடிய சூழ்நிலையில் நம்ம ஒரு ஸ்ட்ரெஸ் ஆகிடுறோம். எப்படி நம்ம இதிலிருந்து வெளியில் வரலாம், எவ்வளோ சீக்கிரம் கட்டிட்டு வெளியில் வரலாங்கிறது இந்த வீடியோனுடைய தொகுப்பு. 100% பயனுள்ளதாக இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை தன்மையில் செயல்படுத்திருக்கேன். சிறப்பாக வீடியோக்குள்ளே போகலாங்க. ஃபஸ்ட்டு வீடு வாங்கிட்டோம், ஒரு லோனில் நிதி நிறுவனத்தில் வாங்கிட்டோம். ஏன் கட்ட முடியல? எப்போவாது யோசனை பண்ணியிருக்கீங்களா? நல்லா பாருங்கள், நம்ம வேலையில் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்திருக்கும். நம்ம ஒரு சம்பளம் வருதுன்னு சொல்லி வேலை செஞ்சுட்ருப்போம், திடீர்னு வேலை போகும், இல்லை நம்மளாக ஏதாவது ரீசன்னால் வெளியில் வந்துடுவோம், வேறு இடத்துல வேலைக்கு போவோம், இல்லை 6 மாதம் வேலை இல்லாமல் இருக்கும். ஏதோ ஒரு சூழ்நிலை பொருளாதாரம் அங்கே பாதிக்கப்படும் பொழுது நம்மளால் அந்த இஎம்ஐயை கட்ட முடியல. இது ஒரு இஷ்யூ. ரெண்டாவது, தொழிலில் ஒரு பிரச்சனை, நினச்ச மாதிரி தொழில் நடக்கலை, ஆர்டர்ஸ் வரல, ஒரு லாஸ் ஆகிட்டே இருக்குது, என்னால் இஎம்ஐ கட்ட முடியல. மூணாவது, அதிகபட்சம் வர்றது அன்எக்ஸ்பெக்டட் எக்ஸ்பென்சஸ். படிப்பாக இருக்கலாம், ஒரு கல்யாணமாக இருக்கலாம், ஒரு மெடிக்கல் எக்ஸ்பென்சஸாக இருக்கலாம். 100% நிறைய பேருக்கு இந்த மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ் தான் வந்து வச்சு செய்யுதுங்க. எதிர்பார்த்தே இருக்க மாட்டாங்க. அம்மாவுக்கோ இல்லை நம்ம கூட பிறந்தவங்களுக்கோ இல்லை நம்ம வீட்டில் இருக்கிறவங்களுக்கோ திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு 5 லட்சம் 10 லட்சம்னு சொல்லி எமர்ஜென்சி மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ் வந்துடும். என்ன செய்யறதுன்னு தெரியல, கடனை வாங்குவீங்க.
அந்த கடனை கட்ட முடியாது, EMI கரெக்டாக கட்ட முடியாது. ஏன்னா ஆல்ரெடி நமக்கு ஒரு சம்பளம் இருக்கும், ஒரு வருமானம் இருக்கும், அதில் நம்ம EMI கட்டலான்னு சொல்லி பிளான் பண்ணியிருப்போம். ஆனால் ஒரு ஸ்டேஜில் திடீர்னு அந்த மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ் வந்ததுனால 1 லட்சம் 5 லட்சம் அப்படின்னு ஆர்கனைஸ் பண்ணி பண்ணதுனால கடன் அதிகமாகிட்டே இருக்கும். அந்த கடனுக்கு வட்டி கட்டுறதுக்கு இன்னொரு கடன் வாங்குறது, கடனுக்கு கடன் வாங்கி வாங்கி இப்படியே போயிட்டிங்கன்னா நம்மளால் எதையுமே செயல்படுத்த முடிய மாட்டேங்குது. அதனால தான் அந்த வீட்டு கடனை நம்மளால் கட்ட முடியலை. இதுதான் உண்மைத்தன்மை. ஒரு எக்ஸாம்பிள் சொல்லட்டுங்களா? இப்போது ஒரு ஹவுசிங் லோன் வாங்குகிறோம், ஒரு 30 லட்ச ரூபா வாங்குகிறோம். ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், 10 லட்சம் வாங்கலாம், 20 லட்சம் வாங்கலாம், 50 லட்சம் வாங்கலாம். ஒரு ரஃப்பாக ஒரு 30 லட்ச ரூபா வாங்குகிறோன்னா ஏதாவது ஒரு அன்எக்ஸ்பெக்டட் எக்ஸ்பென்சஸ் வந்துருச்சுன்னா பர்சனல் லோன் வாங்க ஆரம்பிச்சிடறோம். ஒரு 5 லட்சம், ஒரு ஃப்ரெண்ட் சர்க்கிளில் ஒரு 5 லட்சம், மீட்டர் வட்டின்லாம் சொல்லுவாங்க, அதில் ஒரு 5 லட்சம், இப்படியே வாங்கிட்டிங்கன்னா நம்மளால் அந்த கடனை திருப்பி செலுத்தக்கூடிய சூழ்நிலையில் நம்ம சரிவர இருக்க மாட்டோம். இதுதாங்க உண்மை. ஏதாவது ஒரு பிரச்சனை வேலையிலையோ தொழிலையோ மனதளவுலையோ ஒரு உறவு முறையிலையோ ஒரு மெடிக்கல் எக்ஸ்பென்சஸோ நடந்ததுன்னா நம்மளால் மேனேஜ் பண்ண முடியல. இதுதான் உண்மை. சரி, நான் இதை எப்படி சார் க்ளோஸ் பண்ணுறது? ஏன்னா அதுதான் வீடியோனுடைய தலைப்பு. ஹவுசிங் லோன் இருக்கலாம், ஒரு பர்சனல் லோன் இருக்கலாம், ஒரு வெளிக்கடன் இருக்கலாம், ஒரு மீட்டர் வட்டி இருக்கலாம். எப்படி நான் க்ளோஸ் பண்ணிவிட்டு எப்படி வரலான்னா ஜஸ்ட் ஒரு 5 வழிமுறைகள் சொல்கிறேங்க. ஃபஸ்ட்டு வழிமுறைகள் இன்ட்ரெஸ்ட் டெக்னிக், வட்டி விகிதத்தை பற்றிய ஒரு புரிதல் தன்மை நம்மக்கிட்ட வேணும். இதுதான் ஃபஸ்ட்டு டெக்னிக். லோன் வாங்குகிறோம், எங்கே வாங்குகிறோம்? ஒரு ஃபினான்ஷியல் இன்ஸ்டியூட்டில் வாங்குகிறோம், அதாவது நிதி நிறுவனத்தில் வாங்குகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா நிதி நிறுவனம்ங்கிறது பேங்க்குன்னு வச்சிங்களேன். ரெண்டு விதமான பேங்க் இருக்குது, நேஷ்னலைஸ்டு பேங்க்கு, ப்ரைவேட் பேங்க் இருக்குது. நீங்கள் எந்த பேங்க்கில் வாங்கியிருக்கீங்களோ ஃபஸ்ட்டு நீங்கள் பண்ண வேண்டியது, லோன் ஏதாவது ப்ரைவேட் பேங்க்கில் வாங்கியிருந்தால் 100% நேஷ்னலைஸ்டு பேங்க்குக்கு மாற்றுங்க. நேஷ்னலைஸ்டு பேங்க்கில் லோன் வாங்கி வீடு கட்டுங்க. இல்லை சார் அங்கே ஒரு சில டாக்குமெண்ட்லாம் கேட்குறாங்க, என்னால் கொடுக்க முடியலைன்னா அந்த மாதிரி வீடு கட்ட வேண்டிய அவசியமே இல்லை. எதனாலன்னு சொல்கிறேன்னா, நேஷ்னலைஸ்டு பேங்க்குன்னா என்னங்க? தேசிய மயமாக்கப்பட்ட வங்கிகள், Indian bank, State Bank, Canara bank, Punjab National Bank, Bank of India, Bank of Maharashtra, இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் நேஷ்னலைஸ்டு பேங்க்கு. ப்ரைவேட் பேங்க்குன்னா ICICI bank, HDFC, Indus bank, இது மாதிரி நிறைய பேங்க் போயிட்டே இருக்கும். HDFC, Axis bank, Kotak bank அப்படின்னு நிறைய இருக்குது. எதனால் ப்ரைவேட் பேங்க்லேருந்து நேஷ்னலைஸ்டு பேங்க்குக்கு வர சொல்கிறேன்னா, முக்கியமான விஷயம், இப்போ நீங்கள் வாங்கும் பொழுது ஒரு வட்டி விகிதம் ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. நேஷ்னலைஸ்டு பேங்க்லலாம் பார்த்தீங்கன்னா ஹவுசிங் லோன்னா 8லேருந்து ஒரு 9%க்குள்ளே இருக்கும். அதே ப்ரைவேட் பேங்க்கில் 11லேருந்து 18% வரைக்கும் இருக்குங்க. நான் சொல்கிற பாயிண்ட் புரியுதுங்களா? ஒரு 30 லட்ச ரூபா நீங்கள் லோன் வாங்குறீங்க, நேஷ்னலைஸ்டு பேங்க்கில் வாங்குனீங்கன்னா ஒரு 15 வருஷம் EMI கட்டணும்னு சொன்னீங்கன்னா மாத EMI 28,000 ரூபா வருங்க. அதே 30 லட்ச ரூபா ப்ரைவேட் பேங்க்கில் வாங்குனீங்கன்னா 42,000 ரூபா வரும். எவ்வளோ டிஃப்ரென்ஸுங்க? 13,500 ரூபா டிஃப்ரென்ஸ். அதே மாதிரி நீங்கள் வாங்கின 30 லட்சத்துக்கு திருப்பி கட்டும் பொழுது வட்டியோட சேர்த்து 51 லட்ச ரூபா திருப்பி கட்டுவீங்க நேஷ்னலைஸ்டு பேங்க்கில். அதே ப்ரைவேட் பேங்க்கில் 76 லட்ச ரூபா கட்டுவீங்க. ஸ்ட்ரெயிட்டாகவே 25 லட்ச ரூபா எக்ஸ்ட்ரா இருக்கும்.
இப்போ நான் சொல்கிறது புரியுதுங்களா? அதனால் தயவு செய்து உங்களோட லோன் இஎம்ஐ ப்ரைவேட் பேங்க்கில் நீங்கள் பே பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா இமீடியட்டாக அதை நேஷ்னலைஸ்டு பேங்க் மாற்றுறதுக்கு உண்டான செயல்பாடுகளை செய்யுங்க. 100% மாற்ற முடியும். அப்படியே உங்களோட இஎம்ஐ கம்மியாயிடும். டோட்டலாக நம்ம இயர்லி பார்த்திங்கன்னா வட்டி கட்ட வேண்டியது ஒரு 25 லட்ச ரூபா கம்மியாயிடும். ஸோ நம்மளோட பேர்டன் அப்படியே 50% குறைஞ்சிரும். ஃபஸ்ட்டு நீங்கள் பண்ண வேண்டியது ப்ரைவேட் பேங்க்லேருந்து நேஷ்னலைஸ்டு பேங்க்குக்கு மாற்றுங்க. ரெண்டாவது விஷயம், ரீபேமெண்ட் டெக்னிக். திரும்பி செலுத்துவதற்கு ஒரு டெக்னிக் என்னென்னா, இப்போ லோன் வாங்குகிறோம், தப்பு இல்லை, வீடு கட்டுறதுக்கு லோன் வாங்குகிறோம், அது இஎம்ஐ ஒரு பக்கம் போயிட்டே இருக்கும். நான் என்ன சொல்கிறேன்னா, அந்த ரீபேமெண்ட் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா 15 வருஷம் லோன் வாங்கியிருக்கீங்கன்னா எப்பப்போ உங்களுக்கு ஒரு போனஸ் வருதோ, ஒரு செல்ஃபோன் மாற்றலான்ட்டு இருக்கீங்க, 1 லட்ச ரூபா ஃபோன் வாங்கலான்ட்டு இருக்கும்பொழுது ஒரு 10,000 ரூபாய்க்கு வாங்கிட்டு மிச்சம் இருக்கிற 90,000 அங்கே போய் கட்டுங்க. அந்த எக்ஸ்ட்ரா இன்வெஸ்ட்மெண்ட்டை டோட்டலாக உங்கள் பிரின்சிபல் அமௌண்ட் லோன் அமௌண்ட்டுக்கு பே பண்ணுங்கள். பே பண்ணிங்கன்னா 15 வருஷம் லோனை டக்குன்னு நீங்கள் 10 வருஷத்தில் கட்டிடலாம். ஒரு ப்ராப்பர்ட்டி உங்கள் லிட்டிகேஷன் ஆகுது, அதில் ஏதாவது 1 லட்சம் 2 லட்சம் வருதுன்னா உடனே வேறு கமிட்மெண்ட் வச்சுக்கிறது, நம்ம ஒரு கார் வாங்கிடலாம், ஒரு இடம் வாங்கிடலாம் அப்படின்னு வாங்காதீங்க. அந்த லோனை க்ளோஸ் பண்ணுறதுக்கு, அந்த வீட்டு லோனை க்ளோஸ் பண்ணுறதுக்கு என்ன பண தேவைகள் உங்களுக்கு அடிஷ்னலாக வந்தாலும் உடனே அதை கொண்டு போய் கட்டுங்க. இதுதான் ஃபஸ்ட்டு டிப்ஸ். ஸோ ரீபேமெண்ட் டெக்னிக்கில் ஃபஸ்ட்டு டிப்ஸ் இதுதான். அதே மாதிரி உங்களோட இஎம்ஐ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு 27,000 ரூபாய் இருக்குது, 28,000 ரூபாய் இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா ரவுண்டு பண்ணுங்கள், ஒரு 30,000 ரூபாவை கட்டுங்க. சும்மா ஒரு 2,000 3,000 அதிகமாக கட்டுங்க. நீங்கள் கட்ட கட்ட 15 வருஷம் லோன் பார்த்தீங்கன்னா 10 வருஷத்தில் முடிஞ்சிடும். இஎம்ஐ கால்குலேட்டர் நெட்டில் இருக்குது, நீங்கள் போட்டு பாருங்கள், இந்த உண்மைத்தன்மை உங்களுக்கு புரியும். நான் இஎம்ஐ போயிட்டேன், நான் 28,000 தான் கட்டணும்னு சொல்லி 28,000 ரூபா கட்டாதீங்க. கொஞ்சம் அதிகமாக ஒரு 3,000 4,000 ஒரு 5,000 இல்லை நம்மக்கிட்ட ஒரு 10,000 எக்ஸ்ட்ரா இருக்குன்னா கட்டுங்க. அடிஷ்னலாக ஏதாவது பணம் வந்ததுனாலும் அந்த ரீபேமெண்ட் டெக்னிக்கை யூஸ் பண்ணி அப்பப்போ நீங்கள் பயன்படுத்துனீங்கன்னா 15 வருஷம் லோனில் 10 வருஷத்தில் நீங்கள் கட்டிட்டு தாராளமாக வெளியில் வந்துடலாம். இதை ரெண்டாவது பாயிண்ட்டை அடாப்ட் பண்ணுங்கள். மூணாவது விஷயம், ப்ரியாரிட்டி டெக்னிக், முக்கியத்துவம். நமக்கு இப்போ எதிர்பாராத செலவுகள்னால தான் நம்மளால் அந்த இஎம்ஐயை கட்ட முடியலை. எதிர்பாராத செலவு எதனால் வருது? நமக்கோ நம்ம வீட்டில் இருக்கிறவங்களுக்கோ மனைவிக்கோ கணவனுக்கோ அப்பாவுக்கோ அம்மாவுக்கோ பார்த்தீங்கன்னா சடனாக ஒரு மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ் வந்துடும். இந்த மெடிக்கல் எக்ஸ்பென்சஸை ஃபஸ்ட்டு நீங்கள் அவாய்ட் பண்ணணும். அதுக்கு நம்ம என்ன செய்யலாம்னு சொன்னீங்கன்னா, நீங்கள் லோன் வாங்குறீங்களோ வாங்கலையோ, வீட்டுக்கடன் இருக்கோ இல்லையோ, ஃபஸ்ட்டு நமக்கு தேவை. இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பைக் வாங்கினீங்கன்னா இன்சூரன்ஸ் போடுறோம், ஒரு கார் வாங்கினா இன்சூரன்ஸ் போடுறோம், செல்ஃபோன் வாங்கினா கூட இன்சூரன்ஸ் போடுறாங்க தெரியுமா? ஒரு டிவி, ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின் எல்லாத்துக்குமே இன்சூரன்ஸ் இருக்குது. அந்த இன்சூரன்ஸ் அமௌண்ட்டை தான் உங்களுக்கு வேரண்டி கொடுக்குறான், அதில் தான் அந்த சர்வீஸ் பண்ணி கொடுக்குறான். எல்லாத்துக்குமே இன்சூரன்ஸ் பண்ணுற நம்ம ஹெல்த்துக்கு எப்போவாது இன்சூரன்ஸ் பற்றி யோசனை பண்ணியிருக்கோமா? ஏன்னா உடம்பு எப்போ எது வேணால் நடக்கும், ஒரு ஆக்சிடெண்ட் ஆகலாம், அன்எக்ஸ்பெக்டட் மெடிக்கல் இஷ்யூஸ் வரலாம். அந்த மாதிரி வரும் பொழுது அந்த நேரத்தில் நம்மக்கிட்ட பணம் இல்லைன்னு சொல்லிட்டு வெளியில் கடன் வாங்குறதை தவிர்த்துட்டு இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய இன்சூரன்ஸ் கம்பெனிஸ் இருக்குது, நேஷ்னலைஸ் இன்சூரன்ஸே இருக்குது, கேஷ்லெஸ் கார்டு வாங்கிக்கலாம், ஏடிஎம் கார்டு மாதிரி உங்களுக்கு கொடுத்துருவாங்க. நீங்கள் ஒரு ஹெல்த் இன்சூரன்ஸ் அவசியம் செயல்படுத்துங்க. ஏன்னா ஹெல்த் இன்சூரன்ஸுங்கிறது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் கிடையாது. நமக்கு ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா நம்ம ஹாஸ்பிட்டலில் போய் நம்ம படுத்தோம்னா கம்ப்ளீட்டாக அவங்க பே பண்ணிவிடுவாங்க. அந்த கார்டுலேருந்து அவங்க அந்த கம்பெனியோட பேசி என்ன பேமெண்ட் அதுக்கு வருமோ அதை எடுத்துருவாங்க. இமீடியட்டாக நமக்கு பணம் வேணுங்கிறது அவசியம் இல்லை. ஸோ 100% ப்ரியாரிட்டி கொடுங்க. இந்த ப்ரியாரிட்டி ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஒரு ஹெல்த் இன்சூரன்ஸ் எடுங்க. இன்கேஸ் நீங்கள் எடுக்காம விட்டீங்கன்னா ஏதாவது ஒரு ஹாஸ்பிட்டல் செலவுக்கு ஒரு 5 லட்சம், 7 லட்சம், 10 லட்சம் செலவு பண்ணிட்டீங்கன்னா அந்த இஎம்ஐயும் உங்களால் கட்ட முடியாது, இந்த ஹாஸ்பிட்டலுக்கு வாங்கின கடனையும் கட்ட முடியாது, இந்த வட்டி கட்டுறதுக்கு இன்னொரு இடத்துல வட்டிக்கு வாங்குவீங்க. அப்போ வாங்கின கடனுக்கு வட்டி கட்டுறதுக்கு வட்டிக்கு இன்னொரு வட்டி கடன் வாங்கும் பொழுது என்ன கடன் தொகை இருக்கோ ஜஸ்ட்டு 2 வருஷத்தில் அந்த கடன் தொகை டபுள் ஆகிடும். ஒரு 50 லட்ச ரூபா நீங்கள் திருப்பி கட்டணும்னு வச்சிங்க, 2 வருஷம் இதில் ஏதாவது மிஸ்கைட் ஆகிடுச்சுன்னா 1 கோடி ரூபாய் ஆகிடும். ஜஸ்ட் நீங்கள் கணக்கு போட்டு பாருங்கள், இதுதான் உண்மை. நாலாவது விஷயம், சூப்பரான டெக்னிக்குங்க, டிரான்ஸ்பரன்சி டெக்னிக். இது என்னோடய எக்ஸ்பீரியன்ஸில் தான் நான் சொல்கிறேன். நிறைய பேர் வந்து பாருங்கள், வீடு வாங்குறீங்க, ஒரு லோன் வாங்குறீங்க, ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் சேர்ந்து தான் வாங்குகிறோம். ஒரு டிரான்ஸ்பரன்சி மெயின்டைன் பண்ணுறதில்ல. பசங்களும் இருப்பாங்க, குழந்தைங்களும் இருப்பாங்க, காலேஜ் படிக்கிற பசங்க இருப்பாங்க. ஃபஸ்ட்டு டிரான்ஸ்பரன்சி மெயின்டைன் பண்ணுங்கள். நான் எந்த பேங்க்கில் வாங்கியிருக்கேன், எவ்வளோ லோன் வாங்கியிருக்கேன், யார் யார்கிட்ட கடன் வாங்கியிருக்கேன், எப்படி கட்டணும் அப்படிங்கிற ஒரு டிரான்ஸ்பரன்சியை உங்கள் குழந்தைங்களுக்கு, உங்கள் மிஸ்ஸஸ்க்கு சொல்லுங்கள். இந்த கொரோனா டைமில் பார்த்தீங்கன்னா என்னோடய ஃப்ரெண்டு சட்டுன்னு இறந்துட்டார். அவங்க மிஸ்ஸஸ்க்கும் குழந்தைங்க காலேஜ் படிச்சுட்ருக்கு. அவங்க மிஸ்ஸஸ்க்கு இது என்ன செய்கிறதுன்னே தெரியல. எவ்வளோ லோன் வாங்கியிருக்கிறாரு, எந்த பேங்க்கில் வாங்கியிருக்கிறாரு, எவ்வளோ கட்டியிருக்கிறாரு, எவ்வளோ கட்டணும், என்ன சோர்ஸு, எதுவுமே தெரியல. ஸோ ஃபஸ்ட்டு உங்கள் ஃபேமிலிக்குள்ளே ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குறீங்கன்னா ஃபஸ்ட்டு டிரான்ஸ்பரன்சியை மெயின்டைன் பண்ணுங்கள். இந்த டிரான்ஸ்பரன்சி டெக்னிக்கு 100% தேவை. ஏன்னா இன்றைக்கி எது வேணால் நடக்கலாம், நாளைக்கு நான் எந்திரிச்சா தான் நிஜம், இதுதான் உண்மை. அதனால் அவங்க அவங்க லைஃபுக்கு தகுந்த மாதிரி, ஏன்னா லோன் வாங்குகிறோம், நமக்கு பசங்க இருக்காங்க, ஒரு ஃபேமிலி இருக்குது. இன்கேஸ் ஏதாவது ஒரு ஆக்சிடென்ட்ஸில் ஒரு டெத்தோ நடந்ததுனாலும் அந்த லோனை அந்த ஃபேமிலியை ரன் பண்ணுறதுக்கு இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் டேர்ம் இன்சூரன்ஸ்னு ஒன்று இருக்குது. தாராளமாக நீங்கள் எடுத்துக்கோங்க. ஏன்னா இதெல்லாம் வந்து வாழ்க்கைக்கு நமக்கு தேவை. ஒன்ஸ் நீங்கள் டேர்ம் இன்சூரன்ஸ் ஒரு அமௌண்ட் போட்டு நீங்கள் எடுத்திருந்தீங்கன்னா அந்த ஃபேமிலியில் ஏதாவது ஒரு மிஸ்கைட் ஆச்சுன்னா, ஒரு இழப்பு ஏற்படுறதுன்னா ஈஸியாக அந்த வீடுக்கு லோன் கட்டுறது, ப்ளஸ் பசங்களோட எஜுகேஷன், கல்யாணம், நெக்ஸ்ட் அப்படியே ஃபாலோ பண்ணிவிட்டு ஸ்மூத்தாக போகும். ஸோ வாழ்க்கையில் கடன் வாங்குறது முக்கியம் இல்லைங்க, அதை ரீபே பண்ணுறது நான் இருந்தாலும் இல்லைனாலும் கட்டக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கி வச்சுக்கோங்க. இதுதாங்க உண்மைத்தன்மை. அஞ்சாவது விஷயம், ஸ்பிரிச்சுவல் டெக்னிக். ஆன்மீகம் என்ன சொல்லுது அப்படின்னு சொன்னீங்கன்னா, கடன் வாங்கியாச்சு, ஒரு 3 வருஷமாக 5 வருஷமாக கட்டிடுறீங்க. கட்டிட்டு தான் என்ன பண்ணுறீங்க? நிறைய பேர் என்கிட்ட கேள்வி, சார் நான் எவ்வளோ பேமெண்ட் பண்ணிட்டேன் சார், EMI எவ்வளோ கட்டிட்டேன் சார், வட்டி இதுக்கு கம்மி தான், வட்டி எவ்வளவோ கட்டிட்டேன் சார், ஆனால் அசல் கம்மியாக ஆகலை சார்னு சொல்லி நிறைய பேர் புலம்புறீங்க. கடன் வாங்கும் பொழுதே EMI statement உங்ககிட்ட கொடுக்குறான். 15 வருஷத்துக்கு EMI போட்டு பார்த்தாலே நீங்கள் எவ்வளோ பிரின்சிபல் கட்டுவீங்க, எவ்வளோ வட்டி கட்டுவீங்கிறது தெரியும். இன்றைக்கெல்லாம் ஸ்டேட்மெண்ட் கேட்டால் எவ்வளோ பிரின்சிபல் எவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டுன்னு தாராளமாக கொடுத்துட்றான். ஆனால் அவசரத்தில் வாங்கிட்டு நம்ம தப்பை கம்பெனி மேலேயோ இல்லை நிதி நிறுவனத்தை மேலேயோ சொல்லிகிட்ருக்கோம். அவங்க 5 வருஷம் ஆச்சுன்னா கூட சரி, 7 வருஷம் ஆனாலும் சரி, ஃபஸ்ட்டு வட்டி தாங்க வாங்குவாங்க. பிரின்சிபல் 5 வருஷம் ஆச்சுன்னா கூட 1 லட்ச ரூபா கம்மியாகிறது ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம். இதுதான் உண்மை. இந்த உண்மைத்தன்மையை தெரிஞ்சுக்குங்க. இதை புரிஞ்சிக்காமல் பேங்க்கில் என்ன ஏமாற்றிட்டாங்க, சீட் பண்ணிட்டாங்க, 5 வருஷமாக கட்டுறேன், 1 லட்ச ரூபா கூட கம்மியாகலை அப்படிங்கிறத பேசுகிறத விட்டுட்டு, கடன் நம்ம தேவைக்காக தான் வாங்கியிருக்கோம், நம்ம தான் கட்டணும், அதுக்கு என்ன செய்யலாம்னு சொல்லி இந்த 4 வழிமுறைகளை ஃபாலோ பண்ணுங்கள். 100% உங்களுக்கு சொல்யூஷன் வரும். அஞ்சாவது ஸ்பிரிச்சுவல் டெக்னிக். இந்த ஆன்மீகம் என்ன சொல்லுதுன்னாங்க, நம்ம மனசில் சில வருத்தங்கள், வேதனைகள், துக்கங்கள், மன வருத்தங்கள், டிப்ரெஷன், இந்த கடன் கட்ட முடியாமல் நமக்கு வந்துடுது. அதே சூழ்நிலையை பிடிச்சிக்கிட்டே இருக்கிறது. ஐயோ என்னால் கடன் கட்ட முடியலையே, நான் என்ன செய்யறதுன்னு தெரியலையே, எப்படி EMI 20,000 கட்டுவேன், 28,000 கட்டுவேன், 30,000 கட்டுவேன் அப்படின்னு சொல்லி புலம்பிகிட்டே இருக்கிறது. நடந்து முடிஞ்சு போச்சு, கடன் வாங்கிட்டீங்க, இப்போ நான் என்ன செய்யணும்? ஏன்னா நீங்கள் அந்த வருத்தத்தை வேதனையை அப்படியே ட்ராவல் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா ஒரு பய உணர்வு வந்துடும். ஐயோ நம்ம என்ன பண்ணுறது, எப்படி கட்டுவோம், இந்த வீடு நமக்கு ஜப்தி ஆகிடுமோ, நம்மளால் எப்படி வீட்டு கடனை கட்ட முடியும் அப்படின்னு சொல்லி நமக்கு ஒரு பய உணர்வு வந்துடும். ஸோ வருத்தத்தை வேதனையை பிடிச்சிட்டு ட்ராவல் பண்ணாதீங்க, பய உணர்வும் வேண்டாம். இப்போ நான் என்ன செய்யணும், அட் ப்ரெசன்ட் நான் என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி இதை தான் ஆன்மீகத்தில் விழிப்புடன் செயல்படுதல்னு சொல்லுவாங்க. நீங்கள் அவேர்னஸ் ஸ்டேட்டில் இப்போ நான் என்ன செய்யணும், ஆமாம் கடன் வாங்கிட்டேன், நடந்துருச்சு, இப்போ நான் என்ன செய்யணும், அதுக்காக பயப்பட்டால் முடியுமா அப்படின்னு உங்கள் மனசுக்கு நீங்களே கேள்வி கேட்டு ஒன்ஸ் நீங்கள் ப்ரெசண்ட்டில் இருந்தீங்கன்னா என்ன நடக்கும்னா ஒரு மிராக்கிள் மேஜிக் நடக்குங்க. எப்போ நீங்கள் ப்ரெசண்ட்டில் இருக்கீங்களோ அப்போ அந்த கடனை கட்டக்கூடிய சூழ்நிலைகள் ஒரு இன்டியூஷன் என் மனசுக்கு வரும். அதை நீங்கள் செயல்படுத்துனீங்கன்னா 100% செயல்படுத்தலாம். இது என்னோடய ப்ராக்டிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ். கடன் எவ்வளோ இருந்தாலும் நீங்கள் ப்ரெசண்ட்லேருந்து செயல்பட்டீங்கன்னா அந்த கடன் கட்டக்கூடிய சூழ்நிலையை இந்த பிரபஞ்சம், இந்த இறைத்தன்மை, உங்களுக்கு பிடிச்ச கடவுள் இன்டியூஷன் மூலமாக சொல்லும். அதை நீங்கள் செஞ்சீங்கன்னா 100% சக்ஸஸ் ஆகி வெளியில் வந்துடலாம். ஜஸ்ட் இந்த 5 ஸ்டெப் ஃபாலோ பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு இன்ட்ரெஸ்ட் டெக்னிக் நான் சொல்லியிருந்தேன், repayment technique, priority technique, transparency technique and spirituality technique. இந்த 5 டெக்னிக்கை ஃபாலோ பண்ணுங்கள். 100% எந்த வீட்டுக்கடன் எவ்வளோ லோன் அமௌண்ட் இருந்தாலும், கட்டக்கூடியாத சூழ்நிலை இருந்தாலும் இந்த 5 நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா எவ்வளோ சீக்கிரம் கட்ட முடியுமோ இந்த பிரபஞ்சத்தின் உதவியால் 100% நீங்கள் சிறப்பாக செயல்படுத்துவீங்க அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. இந்த வீடியோ பார்த்துட்டு இதில் ஏதாவது கேள்விகள் சந்தேகங்கள் இருந்தால் என்னுடைய WhatsApp number 9080274280 voice message பண்ணுங்கள். நான் உங்களுக்கு டைம் ஸ்லாட் கொடுக்குறேன். நலமாக பேசலாம், கட்டணம்லாம் எதுவும் கிடையாதுங்க.
அற்புதமாக பேசலாம், நிறைவாக சொல்யூஷன் நோக்கி பயணம் செய்யலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேங்க. உங்கள் நண்பர்களுக்கு, உறவினர்களுக்கு, மற்றவர்களுக்கு, அன்பானவர்களுக்கு அற்புதமாக ஷேர் பண்ணுங்கள். அடுத்த காணொலியில் இன்னும் ஒரு அற்புதமான தலைப்பில் நிறைவாக சந்திக்கலாங்க. மிக்க நன்றி, மகிழ்ச்சி.